புலனாய்வு துறையிலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் மோட்டார் டிரான்ஸ்போர்ட்க்கு. இதுக்கு மொத்தம் நானூற்றி ஐம்பத்தஞ்சு இடங்கள் இருக்குது, காலி பணியிடங்கள். இதுக்கு என்ன கல்வி தகுதினா டென்த்து படிச்சிருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், எல்எம்பி வந்து இருக்கணும். அப்புறம் சேலரி வந்து இருபத்தி ஒன்றாயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு வரை இருக்குது. இதுக்கு ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தேழு வயசு வரை அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரையும், ஓபிசி முப்பது வயசு வரையும், பிடபிள்யூபிடி ஜென்ரல் வந்து முப்பத்தி ஏழு வயசு வரையும், பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரையும், பிடபிள்யூபிடி ஓபிசி வந்து நாற்பது வயசு வரையும் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இதுக்கு எப்படி இருக்கும்னா, டயர் ஒன் வந்து ரிட்டன் எக்ஸாமும், டயர் டூ வந்து motor driving test plus interview இருக்கும். எவ்வளோ ஃபீஸ்னா வந்து அப்ளை பண்ணுறதுக்கு இடபிள்யூஎஸ்க்கும் ஓபிசிக்கும் வந்து அறுநூத்தம்பது ரூபாயும், அதர்ஸ்க்கு வந்து ஐநூற்றி எண்பது ரூபாயும். எந்த வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணணும்னா W W dot M H A dot S O V dot இன்னுங்கிற பேஜில் போய் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.